புறாவுக்கு வந்து மண் கொட்டி வைக்கிறோம், அதான் வேறு ஒன்றும் இல்லை, முட்டையிடுறதுக்கு. ஆக்சுவலி இந்த வீடியோ யாராச்சும் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படி முட்டை மண்ணை கொட்டி வச்சு நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க சொல்கிறேன். மண்ணு கொட்டி வச்சா கண்டிப்பாக புறா வந்து ஒரு 15 நாள் 10 நாளில் முட்டை இட்டுரும். சரியா? குச்சி புறக்கி தான் வச்சு முட்டையிடும். ஓகேவா? உடனே இடாத 10-15 நாள் ஆகும். குச்சி புறக்கி வச்சு அழகாட்டுறது மாதிரி வச்சுருக்கோம் முட்டை. கொஞ்சம் நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், புறா வந்து அடை தான் பார்ப்போம். ஓகேவா? இது ரொம்ப அழுக்காக இருக்குது, இதெல்லாம் கொட்டிட்டு புதுசாக அள்ளி வைக்கணும். சரிங்களா? எப்போவுமே சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இதுவும் கொட்டி வச்சாச்சு. இதுவும் புறாங்கண்டி தான் கொட்டி வச்சுருக்கேன் முட்டையிடுறதுக்கு. சரியா? இதையும் பார்ப்போம், முட்டையிடமும் நான் சொல்கிறேன். ஓகேவா? மறக்காம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 100 இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, அதாவது இந்த வீடியோ தான் தொடர்ச்சி வீடியோ. அதில் என்ன புறா அடையலைன்னு நினைக்கிறேன். இது வந்து சப்ஜா கலர் வந்தாங்க. என்னோட ஒரு வீடியோ போட்டோம்ல, கொண்ட புறா வீட்டுக்கு வந்துருச்சு. இந்த புறா வீட்டுக்கு வந்து ஜம்முன்னு உட்காந்துருப்பாங்க, வீட்டுக்கு வந்துருச்சு. ஓகேவா? இது வந்து கொட்டி வச்சுருக்கோம், இனிமேல் தான் தெரியும் முட்டை எடுத்தானு.